வணக்கம். நம்ம இன்னைக்கு வின் வின் டிஎன்பிஎஸ்சி சேனலில் இந்திய தேசிய காங்கிரஸ் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தேசிய காங்கிரஸ் எப்படி ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா, ஒரு மக்களுக்குள்ள ஒரு இது வந்திருக்கும், எப்படியாவது வந்து இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை எதிர்க்கணும் அப்படின்ற மனநிலை வந்திருக்கும். இதை உணர்ந்த அப்போ பிரிட்டிஷ்காரங்க என்ன செஞ்சுருப்பாங்க, ஒரு சேஃப்டி வால் மெத்தட்னு சொல்லுவாங்க. இவங்களே ஒரு காங்கிரஸ் ஒரு கட்சி மாதிரி ஆரம்பித்து மக்களோட குறைகளை கேட்டு இது மக்களுக்கும் பிரிட்டிஷ்காரங்களுக்கும் ஒரு பாலமாக இருக்கும், அப்போ மக்களோட மனநிலை மாறுன்ற நெ அந்த கால அந்த ஒரு இதில் தான் வந்து தேசிய காங்கிரஸை ஆரம்பித்தாங்க. எந்த காலகட்டத்தில் இதை ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, டஃப்ரின் பிரபு வைஷ்யராக இருந்தப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் இதை ஆரம்பித்தவர் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். யாரால் ஆரம்பிக்கப்பட்டது? Allan Octavian Hume. எந்த வருஷம்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்த இது ஆரம்பித்து அதே நா வருஷத்துலேயே ஒரு முதல் மாநாடு நடத்தியிருக்காங்க. எங்கன்னா டிசம்பர் இருபத்தி எட்டு பம்பாயில். இதில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் பங்கேற்றிருக்காங்க. அதில் இருபத்தி ஓரு பேர் தமிழ்நாட்டை, அதாவது சென்னையிலேருந்து போனவங்க. இப்போ இதில் ஒரு சங்கம் அதை தோற்றுவிச்சவங்க, அதனால் அதை தோற்றுவித்தவர்கள் எந்த ஆண்டுலாம் இருக்குது, இதை அடுத்து பார்க்கலாம். முதல்ல காங்கிரஸ் பார்த்துடலாம். இதில் வந்து தமிழ்நாட்டு பகுதியிலேருந்து பதினாறு பேர் போயிருக்காங்க. அந்த தமிழ்நாட்டிலேருந்து க அதாவது இருபத்தி ஓரு பேரில் பதினாறு பேர் தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்க, இருபத்தோரு பேர் சென்னையை சேர்ந்தவங்க. சென்னைனா ஆந்திரா, கர்நாடகாவோட சில பகுதிகள் எல்லாமே சேர்ந்தது தான். இதில் யார் வந்து இந்த பதினாறு பேருனா சென்னை மகாஜன சங்கத்தை சேர்ந்தவங்க தான். முதல் மாநா மாநாட்டோட காங்கிரஸ் தலைவர் யார்? டபிள்யூ சி பானர்ஜி. அவர் தான் ஆரம்பித்தார் இந்த மாநாட்டை. இதை முதல் முதல்ல இந்த முதல் தீர்மானத்தை முன்மொழிஞ்ச பெருமையும் தமிழ்நாட்டு பிரதிநிதி எஸ் சுப்பிரமணிய ஐயருக்கு தான் கிடைச்சிது. அந்த சுப்பிரமணிய ஐயர் யாருன்னா மகாஜன சங்கத்தை சேர்ந்தவர் தான். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். டேவிட் அர்னால்டு காந்தி தனது ரவுலட் சத்தியாகிரகத்திற்கு தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் ஆதரவை நாடினார்னு சொல்லியிருக்காரு. டேவிட் அர்னால்டுன்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரவுலட் சத்தியாகிரகத்திற்கு தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் ஆதரவை நாடினார். ஏன் இப்படி சொல்லியிருக்காருன்னா இதை பார்க்கலாம் நம்ம. காங்கிரஸின் மூன்றாவது மாநாடு எங்கே நடந்திருக்கோம்னா சென்னையில் தான் நடந்திருக்கும். எந்த வருஷத்துலனா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு ஆயிரம் விளக்கு பகுதியில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து எந்த இடத்துல? ஆயிரம் விளக்கு பகுதியில். இதுக்கு இதில் என்ன விசேஷம்னா, இந்த இது இந்த இந்த மீட்டிங் அப்போ முடும்பை வீர ராகரா வீர ராகவாச்சாரியார்ன்றவர் ஜனசபையின் சரித்திரம்ன்ற நூலை வருஷம் வருஷம் வெளியிடுவாராம். ஜன ஜனசபையின் சரித்திரம் நூலை யார் வெளியிடுறாங்க? முடும்பை வீர ராகவாச்சாரியார். மூன்றாவது மாநாட்டோட சிறப்பு அம்சம் பெரும் செலவு யாரால் ஏற்கப்பட்டதுன்னா மக்களிடமிருந்து வசூலிக்கப்பட்டது. சென்னை மாகாணத்தில் என்ன நடக்குதுன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ப பிரதிநிதிகள் நட பங்கேற்கிறாங்க இந்த மாநாட்டில். இதில் பக்ருதீன் தியாப்ஜி தான் தலைமையாக வகிச்சிருக்காரு. முதன்முறையாக திறந்த வெளி திடலில் அமைக்கப்பட்ட பந்தலில் நடைபெற்றது. வரவங்களுக்கெல்லாம் சிறப்பு விழுந் விருந்தும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் விஜயராகவாச்சாரி இவர் என்ன செஞ்சுருக்காருன்னா, நம்ம பார்த்தோம் இல்லையா, வீர விஜயராகவ வீர ராகவாச்சாரியார் அவர் கிடையாது, இவர் வந்து சிபி விஜய ராகவாச்சாரி. இவர் நாக்பூர் மாநாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தலைவராக பங்கேற்றிருக்கிறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் கவுகாத்தி மாநாடு நடந்திருக்கு. அதுக்கு தலைமையேற்றவர் சீனிவாச ஐயங்கார். இவர் தான் யார்? நம்ம முதல் தீர்மானத்தை முதல் காங்கிரஸ் மாநாட்டில் வெளியிட்ட சென்னை மகாஜன சங்க உறுப்பினர். சுதந்திரத்துக்கு முன்பாகவே சென்னையில் எத்தனை காங்கிரஸ் மாநாடுகள் நடந்திருக்கா? ஏழு முறை நடந்திருக்கு. வாங்க, அது யா எத்தனை பேர், அது யாரெல்லாம் தலைமை ஏற்றிருக்காருங்கன்னு பார்க்கலாம். முதல் சென்னை மாநாடு, ஆனால் மூன்றாவது காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து பக்ருதீன் தியாப்ஜி தான் தலைமை ஏற்று நடத்தியிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு அதிலிருந்து கணக்கு பண்ணுங்க, ஒன்பது வருடங்கள் கழித்து ஆல்பிரட் வெப்பு. ஆயிரத்தி தொள்ளா எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு நாலு வருடங்கள் கழித்து ஆனந்த் மோகன் போஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு லால் மோகன் கோஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ராஜ் பிகாரி கோஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு எம்ஏ அன்சாரி. ஸோ இந்த கால இடைவேளைகளை வச்சு இயரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் பக்ருதீன் தியாப்ஜி தலைமை ஏற்றிருக்கிறார் காங்கிரஸ் மாநாட்டுக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஆல்பிரட் வெப் தலைமை ஏற்றிருக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆனந்த் மோகன் கோஷ். அதிலிருந்து ஐ ஐந்து வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு நா லால் மோகன் கோஷ். மறுபடியும் அதிலிருந்து பதினா பதிமூணு வருடங்கள் கழித்து ராஜ் பிகாரி கோஷ். இதுவும் சென்னை மாநாடு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் எம்ஏ அன்சாரி.
இவங்கெல்லாம் தலைமை ஏற்று நடத்திருக்காங்க. இந்த ஏழு மாநாடும் சென்னையில் நடந்திருக்கு. சரி, அடுத்து தமிழ்நாட்டு மிதவாதிகளை பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டு மிதவாதிகள்னால் யார்? நம்மளுக்கு தெரியும், கோபால கிருஷ்ண கோகலே. இவரை பின்பற்றியவர்கள் தான் மிதவாதிகள். அதே கோபாலகிருஷ்ண கோகலேவை இங்கே தமிழ்நாட்டிலே நிறைய பேர் பின்பற்றியிருப்பாங்க. அவங்களாம் யாருன்னா வி எஸ் சீனிவாச சாஸ்திரி, இவங்கெல்லாம் வந்து மிதவாதியாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் B S Sivasamy Iyer, Krishnaswami Iyer, Venkatarama Sastri, G A Natesan, Thiru V Kalyana Sundaranar, doctor B Varadarajalu Naidu, E V Ramasamy Naicker. பார்த்துக்கோங்க, ஈவே ராமசாமி நாயக்கர் கூட மிதவாதிகளில் தான் இருந்திருக்கார். எஸ் சீனிவாச ஐயங்கார், இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டோட மிதவாதிகள். சென்னை மகாஜன உறுப்பினர்கள் சில பேரும் இதில் இருக்காங்க. தமிழ்நாட்டு தீவிரவாதிகளை பாருங்கள், யாரெல்லாம் வராங்கன்னு. பாலகங்காதர திலகர், இவர் தான் வந்து தீவிரவாதிகளின் தலைவர்கள் தலைவர்னு சொல்லப்படுறாங்க. ஏன்னா இவரோட பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதை வந்து வெளிப்படையாக சொல்வார், போராட்டம் பண்ணி தான் அவர் எல்லாத்தையும் கேட்பார். சரியா? அதனால தான் இவர் தீவிரவாதி. இவரோட கட்சி கொள்கைகள் வந்து விலை இது எப்போ வந்து மாநாட்டில் நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து கட்சி கொள்கைகளை இவரோட கட்சி கொள்கைகளை பெ தீவிரமாக பேசுகிறாங்க. அப்போ அதில் ஒரு பிளவு ஏற்படும். காங்கிரஸ் ரெண்டாக மிதவாதிகள் குரூப்பு, தீவிரவாதிகள் குரூப்புன்னெலாம் பிரிஞ்சிருவாங்க. அந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டிலேருந்து சில பேர் பாலகங்காதர திலகரால் ஈர்க்கப்பட்டு அவங்களும் வந்து தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டு தீவிரவாதிகள்னு மா மாறுறாங்க. யாரெல்லாம்னா சேலம் விஜயராகவாச்சாரி. ஸோ இவர் தான் வந்து சேலம் விஜயராகவாச்சாரி தான் தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் தந்தை. இவர்கிட்ட பயிற்சி பெற்றவங்க யார்? முக்கியமானவர் ராஜாஜி, அதாவது C Rajagopalachari, T M Nair, S Kasturi Ranga Iyengar, A Ramasamy Iyengar, Rangachari, Vavu Chidambara Pillai, Aurobindo Ghosh, Subramania Siva, C Subramania Bharathi, Va Ve Su Subramania Iyer, Neelakanta Brahmachari, Vanchinathan, Swadeshi Padmanabha Iyer ஆகியோர். பாருங்கள் எவ்வளோ பேர். இவங்க எல்லாருமே ஒரு ஒரு இவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு வரலாறு இருக்குது. இவங்க எல்லாருமே ஒரு ஒரு நிகழ்ச்சியில் வரலாற்றில் ஒரு பெரிய சிறப்பிடம் பெற்றவங்க தான். மறுபடியும் உங்கள் பேர்லாம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. T M Nair, S Kasturi Ranga Iyengar, A Ramasamy Iyengar, T Rangachari, Va U Chidambaram Pillai, Aurobindo Ghosh, Subramania Siva, Subramania Bharathi, Va Ve Su Subramania Iyer, Neelakanta Brahmachari, Vanchinathan, Swadeshi Padmanabha Iyer. இவங்கெல்லாம் வந்து குறிப்பிடத்தக்கவங்க தான். இன்னும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இதில் சிதம்பரனார் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்நாட்டு திலகர்னே சொல்கிறாங்க. ஏன் அவர் வந்து கப்பல் விட்டுருக்காரு, இன்னும் நிறைய செஞ்சுருக்காரு. வாங்க அவரை பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டு திலகரின் தளபதிகளாக வ உ சி சுப்பிரமணியமும் சிவாவும் கருதப்பட்டனர்.
யார்? வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும். மி தமிழ்நாட்டின் புரட்சி தேசியவாதிகள், மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகள், இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் அவங்க தோல்வியுற்ற போது சில பேர் பயங்கரவாதிகளாக மாறுறாங்க. யாருன்னா அதெல்லாம் இப்போ பார்க்கலாம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ஹோம் ரூல் லீ ஹோம் ரூல் ரீ லீக் ஆரம்பிக்கிறாங்க. ஹோம் ரூல் லீக் இதே அமைப்பை சேர்ந்து இவங்களே என்ன செய்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இந்திய விடுதி முகாமையும் அமைக்கிறாங்க. இதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த வ வே சு சுப்பிரமணிய ஐயார் ஐயர், திருச்சி டாக்டர் டிஎஸ்எஸ் ராஜனும் எம்பிடி ஆச்சி ஆச்சாரியாவும் இதில் வந்து பயிற்சி பெறுறாங்க. யாரெல்லாம் பாருங்கள், வ வே சு Subramaniya Iyer, Trichy doctor T S S Rajan, M P T Acharya. இவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னா ஆயுத புரட்சி மூலமாக விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா போராட்டம் பண்ணியாச்சு, மிதவாதிகளாக இருந்தியாச்சு, தீவிரவாதிகளாகவும் இருந்தாச்சு, இன்னும் நம்ம கோரிக்கை நிறைவேறலை, அப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து புரட்சிக்காரங்களாக மாறிடலாம்னு நினைக்கிறாங்க. புரட்சிவாதியான நீலகண்ட பிரம்மச்சாரி. ஸோ நீலகண்ட பிரம்மச்சாரி நம்ம எங்கே பார்த்தோம்? அவர் வந்து தீவிரவாதிகளாக இருந்து இப்போ பிர பயங்கரவாதியாக மாறிட்டார். தீவிரவாதிகளாக இருந்து பயங்கரவாதியாக மாறிட்டார். அடுத்து இவர் என்ன செய்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஏப்ரல் பத்து, இயரும் ஒன்று டேட்டும் ஒன்று, ஈஸியாக இருக்கு பார்த்துக்கோங்க. ஏப்ரல் பத்து பத்து அப்போ பாரத மாதா சங்கம் ஒன்று ஏற்படுத்துகிறாரு. இவரின் சந்திப்பு பிறகு என்ன செய்கிறாரு, வாவேசு ஐயர் ஐயரிடம் துப்பாக்கி பயிற்சி பெற்று, வாவே சு சுப்பிரமணியம் ஐயரிடம் இவர் தான் வந்து துப்பாக்கி பயிற்சி கொடுக்குறாரு. யாருக்கு? வாஞ்சிநாதனுக்கு. யாருக்கு? அப்போ வாவேசு ஐயர் முதல்ல யாரை மீட் பண்ணுறாங்க? நீலகண்ட பிரம்மச்சாரி. சரியா? நீலகண்ட பிரம்மச்சாரியை மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வாவேசு ஐயர் வந்து வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி பயிற்சி கொடுக்குறாரு. எதுக்காகன்னா திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் ஆஷ்துரையை இவர் இந்த துப்பாக்கி பயிற்சி பெற்ற பின்னர அந்த மணியாச்சி ரயில்வே நிலையத்திலேயே கொண்டு வர்றாங்க, கொலை பண்ணிடுறாங்க ஷூட் பண்ணி. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழு. பாருங்கள், ஏப்ரல் பத்தில் பாரத மாதா சங்கம் ஆரம்பிக்குது. ஒரு வருட இடைவெளியில் ஜூன் பதினேழாம் தேதி ஆஷ்துரையை சுட்டு கொன்னுடுறாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம். சுதேசி இயக்கம்னாலே தெரியும் இல்லையா, எங்களோட பொருளை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம், எங்களோட வணிகத்தை தான் நாங்கள் மேற்கொள்வோம்னு. அதுக்காக தான் என்ன செய்வார் நம்ம வாவே சு நம்மளுடைய வஉசி என்ன செய்வார், அவர் ஒரு சுந்த சுதேசி கப்பல் ஒன்றையும் ஆரம்பிச்சிருப்பார். ஆனால் அந்த கப்பலை அவங்க நடத்தவே விட மாட்டாங்க. அதனால் அவர் பெரிய பின்னடைவு சந்தித்து ஜெயிலுக்கெல்லாம் போய் ரொம்ப வறுமைக்கே போயிருப்பார், வறுமையின் சூழ்நிலைக்கே போயிருப்பார். ஆ வாங்க, சுதேசி இயக்கம் சே தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாம். வங்காளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் தான் சுதேசி இயக்கம் தொடங்குது. எப்படி தொடங்கும்னா, வங்காளத்தை ரெண்டாக பிரிப்பாங்க. கிறிஸ் முஸ்லீம்ஸ் இருக்கிற ஒரு பகுதியையும் இந்துக்கள் இருக்கிற பகுதியை ரெண்டாக பிரிக்கலாம்னு நினைக்கும் போது இது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ சுதேசி இயக்கம்னு ஒன்று ஆரம்பிக்கணும் வந்து அப்படின்னு மக்கள் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இது வந்து பிளவுபடுத்துகிற மாதிரி இருக்குன்றதுனால. இந்த கட்டத்தில் தான் வந்தே மாதரம் அப்படின்ற வந்து டோ அந்த ஸ்லோகன் வந்து ரொம்ப ஃபேமஸாக மாறுது. வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு நம்ம வெஸ்ட் பெங்காலில் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது அப்படியே தமிழ்நாட்டுக்கும் வருது. இதை தென்னாட்டு திலகர் என்ன செய்கிறாரு, கிராமங்கள்ல எல்லாம் பெரிய லெவலில் பரப்பி விடுறாரு இந்த சுதேசி கருத்தெல்லாம். இதை இந்த சுதேசி கருத்தில் பெரிதும் ஈர்க்கப்பட்டு வஉசி என்ன செய்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுப ஆறில் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனின்னு ஒன்று ஆரம்பித்து ஒரு கப்பலும் வாங்குறாரு. அதுக்காக அவர் கிட்ட இருக்க சொத்தெல்லாம் விற்று தான் வாங்குவார். அதனால தான் இவர் பேர் கப்பலோட்டிய தமிழன். ஆனால் அந்த கப்பலை பல காரணங்கள் சொல்லி நடத்த விடாமல் பண்ணி அந்த கப்பலை பிரிட்டிஷ் சீஸ் பண்ணி பிரிட்டிஷ் வந்து அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க அந்த கப்பலை. இதில் வந்து சுதேசி இயக்கத்தோட பெரிய விஷயம் என்ன கலந்துருக்குன்னா, பயங்கரவாதமும் கொஞ்சம் கொஞ்சம் சேர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சுதேசி இயக்கத்திலேயே யார் இருக்காங்க, நீலகண்ட பிரம்மச்சாரி, வாவேசு ஐயர், அப்புறம் நம்ம மணியாச்சி வாஞ்சிநாதன், இவங்கெல்லாம் கூட இரு ஒரு ஈர்க்கப்படுறாங்க. இந்த இதில் தான் வந்து மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷனில் கொலையும் நடந்திருக்கும். இதில் இந்த வழக்கை நீதி விசாரித்த நீதிபதி சங்கர நாயர் என்ன சொல்கிறாராம், இந்த கொலை தேசிய விழிப்பின் எதிரொலின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தேசிய விழிச்சிருச்சு, அதாவது மக்கள்லாம் ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு, அப் அதோட எதிரொலி தான் இது அப்படின்னு யார் சொல்லியிருக்காரு, சங்கரன் நாயர். சுதேசி இயக்கம் தலைவர்களான வ உ சிதம்பரனார், பாரதியார், சுப்பிரமணிய சிவா. யாரெல்லாம் பாருங்க, வ உ சிதம்பரனார், பாரதியார், சுப்பிரமணிய சிவா மூணு பேரும் பேச்சு எழுத்துன்னு மக்கள்களை ரொம்ப கவர் கவர்ந்தது. சரியா? இந்த சுதேசி இயக்கம் எப்படிலாம் கவர்ந்ததுன்னா, பாரதியார் நிறைய பாட்டு பாடுவார், சுப்பிரமணிய சிவா நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காரு, சிதம்பரனார் தெரியலே அவர் செயல் வீரர் மாதிரி கப்பலே வாங்கிட்டார். இப்படிலாம் தான் மக்களை கவர்ந்தாங்க. பெரிய அளவில் மக்கள் மனமாற்றம் அடையிறதுக்கு காரணமாகவும் இருந்தாங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு தன்னாட்சி இயக்கம் எல்லாத்தையும் பார்க்கலாம். இன்னும் ஒரு டெய்லியும் ஒரு பத்து வீடியோன்ற கணக்கில் இந்த புக்கை நான் வந்து ஒரு பத்து நாளில் முடிச்சிருவேன். இந்த புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தமிழ்நாட்டு கவர்மெண்ட் டிஎன்பிஎஸ்சி சைட்டில் வெளியிடப்பட்ட புக்கு. யூனிட் நைன் மட்டும் இல்லை, பொதுவாக நிறைய ஹிஸ்ட்ரி பா விஷயமாக நிறைய கொஷின்ஸும் இதிலேருந்து கேட்பாங்க. ஐஎன்ஏ, அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ், இதுக்கான கேள்விகளும் இதிலேருந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த வீடியோவை தவறாமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.